வாரிசு அரசியலை பத்தி இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அப்ப காங்கிரஸோட கூட்டணியில காங்கிரஸ் வாரிசு அரசியல் தாங்க.
பாஜக களத்தி விடும் போது நிதிஷ்குமாருக்கு அவங்க தானே சார் ஆதரவு கொடுத்தாங்க. எப்படி சார் நிதிஷ்குமார் இந்த முடிவு எடுக்கலாம்?
ஏன்னா மமதாக்கு ragulgandhi கண்டா பிடிக்காது. மமதா நினைக்கிறது ragulgandhi மண் குதிரை. சலீம்ங்கிற சிபிஎம் தலைவரும் மேற்கு வங்காள சிபி தலைவர் விடாம மமதாவை விடு விடுன்னு விட்டுட்டு இருக்காங்க. மமதா பிஜேபிக்காக வேலை செய்யறாங்க, பிஜேபி ஏஜென்ட் மேற்கு வங்காள காங்கிரஸ் தலைவர்களும் சொல்றாங்க. அதனால மமதாக்கு கடு கோவம்.
இவ்வளவு சிக்கல் இருக்கு. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் ஏற்கனவே இடி பிரச்சனை இருக்கு, மம்தா சொன்ன கொஞ்ச நேரத்துல ஆம் ஆத்மியும் சொல்லிடுறாங்க.
அதாவது பாத்தீங்கன்னா மேல தலைவர்கள் சொல்றாங்க, ஆனா உள்ளுக்குள்ள அங்கங்க காம்படிஷன் இருக்குது. இந்த அலையன்ஸ் modi யை எதிர்க்கிறதுக்கு சரியா இருக்கு, சேர்ந்து modi யை கோஷம் போட்டு திட்டுறதுக்கு சரியா இருக்குது. இட ஒதுக்கீடு, யாரு கேண்டிடேட், எப்படி போட்டியிடுறதுன்னு வரும்பொழுது, டீட்டெயில்ஸ்க்கு வரும்பொழுது பிரச்சனை வருது.
ஏன் இன்னும் சாவர்கருக்கு கொடுக்கல பாரத் ரத்னா, பாஜக தானே ஆட்சியில இருக்கு அப்படின்னு ஒரு கொஸ்டினை வைக்கிறாரு சார். ஏன் கொடுக்கல?
நீங்க கேசரி சாப்பிட்டுட்டீங்க, குலாப் ஜாமுன் சாப்பிட்டீங்க, திருநெல்வேலி அல்வா சாப்பிட்டீங்க, இன்னொரு ஒரு ஸ்வீட் சாப்பிட்டீங்கன்னா உனக்கு இது பண்ண ஆரம்பிக்கும், உங்களுக்கு திகட்டும்.
எதனால சார் காங்கிரஸ் கர்பூரி தாக்கூருக்கு டெட் அகைன்ஸ்ட்?
ஏன்னா கர்பூரி தாக்கூர் ஆன்டி காங்கிரஸ் லீடருங்க.
அதுவும் நிதிஷ்குமார் வாரிசு அரசியலை வெறுக்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறது ஐஎன்டிஏ கூட்டணிக்கு உண்மையாவே பெரிய சவால் தான்.
தாங்க நிதிஷ்குமார் பாருங்க, அவர் சரியான நேரத்துல கிளம்பிடுவார். இப்ப காங்கிரஸ் அங்கேருந்து இங்கே வந்த போது அவரை ரொம்ப ஓ பிஜேபி எதிர்த்து வந்துட்டாருனாங்க. இப்ப திருப்பி அந்த பக்கம் போறாரு, என்ன செய்ய போறாங்க?
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். மூத்த பத்திரிகையாளர் டெல்லி sekar iyer நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் கோபாலகிருஷ்ணன், வணக்கம்.
சார், தமிழ்நாடு இல்ல இந்தியாவுக்கே தெரிந்த செய்தி, வெஸ்ட் பெங்கால்ல mamata banerjee தனியா போட்டி, பஞ்சாப்ல ஆம் ஆத்மி தனித்து போட்டி, இதெல்லாம் செய்தியா தெரியுது. இன்ஸ்டன்டா நேற்று உடனடியா பேக் டு பேக் அவங்க அறிவிக்கிறதுக்கான காரணம் என்ன? உள்ள என்ன பிரச்சனை நடந்துச்சு?
அதை விட இன்னொன்னு சொல்றேங்க, இப்ப நிதிஷ்குமார் கிளம்புறாரு.
ஓ, அது வேறயா? ம்.
அதுதான் இப்ப பெரிய பிரேக்கிங் நியூஸ். நிதிஷ்குமார் எந்த நேரமும் அந்த நம்ம இந்திய அலையன்ஸை விட்டுட்டு அவர் பிஜேபி பக்கம் வராரு. பேச்சுவார்த்தைகள் நடந்துட்டு இருக்கு. டெல்லியில பிஜேபி தலைவர்கள்லாம் கூடி இதை பேசுறாங்க. பீகார் பிஜேபி தலைவர்கள் சொல்றாங்க, திருப்பி இவர் எடுத்துக்காதீங்க, அவர் மாப்பெரிய பல்டி மாஸ்டரு, இதா இது இது அஞ்சாவது தடவை திருப்பி வருவாரு. இந்த மாதிரி பல்டி, அஞ்சாவது பல்டி.
பாஜக
அதாவது அங்க அங்க போனாரு, இங்க வந்தாரு, திருப்பி அங்க போனாரு, இங்க வந்தாரு, இப்ப அஞ்சாவது பல்டி இது. இப்ப அது ரொம்ப ஹாட்டா போயிட்டு இருக்கு. எனி மினிட் அவர் பல்டி அடிக்கலாம். அதை கர்பூரி தாக்கூர் இவர்களுக்கெல்லாம் பெரிய தலைவர், அவர் ஓபிசி தலைவர். அவருக்கு பாரத் ரத்னா கொடுத்ததுல இவருக்கு பிரதமர் மேல அதிக ஒரு நீங்க ரொம்ப புகழ்ந்து பேசிட்டாரு. காங்கிரஸ் இது பண்ணிட்டாரு, அட்டாக் பண்ணிட்டாரு. இத்தனை நாளா கர்பூரி தாக்கூருக்கு தடவேல அவார்டு, இப்ப இவர் பிரதமர் தான் கொடுத்திருக்காரு. பிரதமரை புகழ ஆரம்பிச்சுட்டாரு.
அத புகழும் போது புகழும் போது ஒரு விஷயம் சொல்லி இருக்கிறாரு.
லாலு பிரசாத்
அதாவது கர்பூரி தாக்கூர் அரசியல்ல அவரை பின்பற்றி நான் இருக்கிறேன், மெல்லமா அந்த வாரிசு அரசியல் இல்லாத ஒரு நிலையை நாங்க எடுத்துறதுக்கு காரணமும் கர்பூரி தாக்கூர் அப்படிங்கிற வார்த்தையை விடுறாரு.
அப்ப நீங்க வாரிசு அரசியலை பத்தி இப்ப சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அப்ப காங்கிரஸோட கூட்டணியில காங்கிரஸ் வாரிசு அரசியல் தானே, டிஎம்கேல வாரிசு அரசியல் தானே, சுத்தி எல்லாமே வாரிசு அரசியல். இப்ப எந்த கட்சி இந்திய அலையன்ஸ்ல வாரிசு அரசியல் இல்லை. அதாவது இவருக்கு போன வருடங்கள் பார்த்தீங்கன்னா முழுக்க ஜூன் ஜூலை, போன ஜூன் ஜூலைல எத்தனை உழைச்சாரு இந்த இந்திய அலையன்ஸ் கூட்டணிக்காக. காங்கிரஸ் அவருக்கு ஒரு சார்ஜ் கொடுத்தாங்க, நீங்க எல்லா எதிர்கட்சிகளும் ஒன்னா சேருங்க எல்லாம் பண்ணாரு. பண்ணிட்டு அவரை கடைசியில் தள்ளி வச்சுட்டாங்க. இவர் எதிர்பார்த்தார் கன்வீனர் பதவி தருவாங்க. இப்ப கூட நடந்தது பாருங்க வர்ச்சுவல் மீட்டிங்.
நிதிஷ்குமார் நிதிஷ்குமார் பீகார்ல முதலமைச்சரா தொடர்றதுக்கு காங்கிரஸ் ஒரு காரணம் இல்லையா சார்? பாஜக களத்தி விடும் போது நிதிஷ்குமாருக்கு அவங்க தானே சார் ஆதரவு கொடுத்தாங்க. எப்படி சார் நிதிஷ்குமார் இந்த முடிவு எடுக்கலாம்?
முதல்ல யார்கிட்ட ஆதரவு வாங்கியிருந்தாரு? அங்க உட்காந்து வச்சிருக்கிறது ஆர்ஜேடி. லாலு பிரசாத் யாதவ் இவர் தானே ஒன்னா வந்தாங்க. பிஜேபி விட்டுட்டு அங்க போனாரு. ரெண்டா அவரு ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலில் என்ன சொன்னாரு? பிஜேபியோட ஒன்னா போனாரு. போயிட்டு சீட்டு குறைஞ்சிருச்சு. பிஜேபி தான் எனக்கு வெடி வச்சாங்க, என் சீட்டை குறைச்சி விட்டாங்க, அதனால நான் பிஜேபி விட்டுட்டு ஆர்ஜேடி சப்போர்ட் வாங்குறேன். ஏன்னா ஆர்ஜேடி எதிர்கட்சியா வந்தது. அதில் காங்கிரஸ் சேர்த்துட்டாங்க, இடதுசாரி கட்சிகள் சேர்ந்துட்டாங்க, மெஜாரிட்டி ஆயிடுச்சு.
ம்.
பிஜேபி தனியாக விட்டாங்க. அதுக்கப்புறம் எதிர்கட்சிகளெல்லாம் ஒன்னா சேர்க்கிற, பிரதமருக்கு எதிர்த்து பண்றேன் எல்லாம் பண்ணாரு.
ம்.
இப்ப என்னடான்னா அவருக்கு மனசு மாறிடுச்சு. திருப்பி இங்க ஒண்ணுமே சரியில்லை, இந்த அலையன்ஸ்ல ஒண்ணும் நடக்க போறது இல்ல, ராமர் கோயில் அங்க தெரிஞ்சிருச்சு, இங்க லாலு பிரசாத் யாதவ் அவரே என்னை கன்வீனர் ஆக்காம தடுத்தாரு, காங்கிரஸ் எனக்கு ஒண்ணுமே எனக்கு ஒரு வேலை கொடுத்துட்டு இவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துட்டு ஒண்ணுமே பண்ணல, இந்த மூணு நாலு மாசம் காங்கிரஸ் டைம் வேஸ்ட் பண்ணாங்க, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், இந்த மாதிரி அவர் குற்றச்சாட்டு லிஸ்ட் என்னன்னா கோபாலகிருஷ்ணன் அவர் எங்க இருந்தாலும் அதிருப்தியா இருப்பார். அவர் எந்த பக்கம் இருந்தாலும் கொஞ்சம் அதிருப்தியா டப்புன்னு ஜம்ப் அடிப்பார்.
நிதிஷ்குமார்
இது பெரும்பாலும் பீகார்ல இருக்கிற ஜனதா தளத்தை சேர்ந்த எல்லா தலைவர்களுக்கும் இது சுபாவம். இன்னைக்கு இங்க, நாளைக்கு அங்க, திருப்பி இங்க, அங்கே இங்க வரும்போது ஊழலுக்கு எதிர்த்து வரேன்பாரு, திருப்பி இங்கே அங்க போகும்போது மதசார்பற்ற அரசியல். இப்ப என்ன சொல்லிட்டு வரப்போறாரு தெரியாது. ஆனா ரொம்ப கர்மா இருக்குது. நிதிஷ்குமார் எந்த நேரத்திலையும் ஜனதாதளை எடுத்துக்கொண்டு வெளிநடப்பார் இந்திய அலையன்ஸ்லங்கிறதா இப்போ ரொம்ப பிரேக்கிங் நியூஸா பேசிட்டு இருக்காங்க டெல்லி வட்டாரத்துல.
சார், இன்ஸ்டன்டா இந்த மாதிரி நிதிஷ்குமார் modi யை புகழ்றதுக்கும் mamta banerjee யும் அரவிந்த் கெஜ்ரிவாலும் முன்னாடியே சொன்னாங்க இவங்க எல்லாம் வெளியில வந்துருவாங்க, காங்கிரஸ்ல இருக்க மாட்டாங்கன்னு. பட் நேத்துக்கு என்ன சார் அவசரம் ஏற்பட்டுச்சு? ஏதாவது உள்ளுக்குள்ள எதுவும் பிரச்சனை வந்துச்சா அந்த ஸ்டேட்டுக்குள்ள?
இல்லைங்க, அவங்க என்ன சொல்றாங்க, ragulgandhi இன்னைக்கு இருபத்தஞ்சாம் தேதிக்கு உள்ள நுழையிறார். மேற்கு வங்காளத்துல அவர் யாத்திரை உள்ள வரும், நியாயத்தை கேட்டுட்டு வர்றார்.
மமதா சொல்றாங்க, நான் எதிர்கட்சி கூட்டணியில இருக்காங்க நம்ம. நீங்க எங்க மேற்கு வங்காளத்திலே வந்து நியாயம் கேட்க வந்தீங்கன்னா, இங்க யாருக்காக நியாயம் கேட்கறீங்க?
ம்.
யாரை எதிர்த்து கேட்கறீங்க? நான் இங்க ஆளுங்கட்சி. என்ன ஒரு வார்த்தை கேட்டீங்களா மேற்கு வங்காளத்துல யாத்திரா பண்றதுக்கு? நீங்க எவ்வளவு சீட்ல நிக்க போறீங்க? நீங்க எதுக்கு இங்க மேற்கு வங்காளத்துக்குள்ள வந்து யாத்திரை பண்றீங்க? என்னோட கூட்டணி, எதிர்கட்சி கூட்டணி நான் இருக்கேன் இல்ல, என்ன விசாரிச்சீங்களா? நீங்க ரூட் மேப் போட்டுட்டு வந்து வரேன்ட்டீங்க, அப்புறம் இதுல சேர்ந்துக்கோங்கிறீங்க. உங்க காங்கிரஸ் தலைவர்கள், அதான் மம்தா சொல்றேன், காங்கிரஸ் தலைவர்கள், மேற்கு வங்காள காங்கிரஸ் தலைவர்கள் டோட்டலி அகேன்ஸ்ட் மம்தா. மம்தா சொல்றாங்க, ragulgandhi உள்ள வருவாரு, என்னையும் சும்மா கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறாங்க.
ம்.
அண்ட் இந்த மேற்கு காங்கிரஸ் தலைவர்கள் இடதுசாரி கட்சிகளோடு சேர்ந்து என்னதான் அட்டாக் பண்றாங்க. அப்ப எந்த மாநிலத்துக்குள்ளேயே நான் தான் ஆளுங்கட்சி, இங்க நியாயம் கேட்டா என்ன அர்த்தம் கேட்கறாங்க.
ம்.
நியாயங்கிறது எங்க கேட்பீங்க? modi எதிர்த்து கேளுங்க, டெல்லியில போய் கேளுங்க, எதுக்கு மேற்கு வங்காளத்துக்குள்ள வர்றீங்கன்னு அவர் கேட்கறாங்க. அங்கதான் பிரச்சனை ஆரம்பிச்சது. ரெண்டாவது, அவங்க போன மீட்டிங்ல பாத்தீங்க, அவங்க ப்ரொபோஸ் பண்ணாங்க, இவர் மல்லிகார்ஜுன் கார்கே பிரதமர் கேண்டிடேட் பண்ணுன்னாங்க. அது ரிஜெக்ட் ஆயிடுச்சு.
ஓ!
கெஜ்ரிவால் சப்போர்ட் பண்ணாங்க.
மமதா மமதா தான் மமதாவுடைய சாய்ஸ் மல்லிகார்ஜுன கார்கே.
ஏன்னா மமதாக்கு ragulgandhi கண்டா பிடிக்காது. மமதா நினைக்கிறது ragulgandhi மண் குதிரை, இது மேல ஏறி சவார் பண்ணீங்கன்னா அது யமுனா கரைகிட்டே கரைஞ்சு போடும், மற்ற மாநிலங்கள்லாம் விடுங்க.
ம்.
அதனால இதுகிட்ட இது ராகுலை ப்ரொஜெக்ட் பண்ணாதீங்க, ஒரு தலித் பிரதமராவது கொடுங்களேன், தலித் பிரதமர் கேண்டிடேட் போட்டு சொல்லி பார்த்தாங்க. அது சோனியா ஒத்துக்கல. ஏன்னா நீங்க ஒரு தடவை தலித் பிரதமர் ப்ரொஜெக்ட் பண்ணிட்டீங்கன்னா ராகுலுக்கு அப்புறம் சான்ஸே வராது.
ம்.
ஏன்னா நீங்க அவர் நாத்தினா சொல்லுவாங்க, ஓ காங்கிரஸ் தலித் தலைவரை நாத்திட்டு ragulgandhi கொண்டாங்களாம்பாங்க.
ம்.
அதனால அந்த ரிஸ்கை எடுக்கக்கூடாதுன்னு சோனியா முடிவு எடுத்தாங்க. அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, சோனியாவோட இண்டிகேஷன்ல மல்லிகார்ஜுன் கார்கே என்ன சொன்னாரு, எம்பி இருந்தா தானே பிஎம் வரதுக்கு, இப்ப எதுக்கு அதை பத்தி பேசுவோன்னு பண்ணிட்டார். அது மம்தாக்கு பிடிக்கல. மம்தா என்ன நினைக்கிறாங்க, காங்கிரஸ் திருப்பி திருப்பி இந்த ragulgandhi கொண்டு வந்தா நமக்கு லாஸ் ஆயிடும். அது அப்புறம் தொடர்ந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளா சுதே அந்த அதிர் ரஞ்சன் சௌத்ரிக்கு காங்கிரஸ் தலைவரும், சலீம்ங்கிற சிபிஎம் தலைவரும், மேற்கு வங்காள சிபி விடாம மமதாவை விடு விடுன்னு விட்டுட்டு இருக்காங்க. மமதா பிஜேபிக்காக வேலை செய்யறாங்க, பிஜேபி ஏஜென்ட், மேற்கு வங்காள காங்கிரஸ் தலைவர்களும் சொல்றாங்க. அதனால மமதாக்கு கடு கோபம். அவங்க ஒரு கண்டிஷன் போட்டாங்க, என்னன்னா இடதுசாரி கட்சிகளை விட்டுருங்க. ஏன்னா இடதுசாரி கட்சிகள் காங்கிரஸ் நான் எல்லாம் ஒன்னா ஒரு பிளாட்ஃபார்ம் வர முடியாது.
ம்.
நான் இடதுசாரி கட்சிகளோட முப்பது ஆண்டு கால ஆட்சியை ஓய்ச்சிட்டு தான் நான் வந்தேன்.
ம். ம்.
நான் திருப்பி எப்படி இடதுசாரி கட்சியோட சேர்றது? இங்க பிஜேபி வளர்ந்துட்டே இருக்காங்க.
ம்.
அதனால நீங்க இடதுசாரி காங்கிரஸ்ல சொன்னாங்க, இடதுசாரி கட்சிகளை விடுங்க, உனக்கு மூணு சீட்டு தந்துடுறேன், நீங்க எங்களுக்கு மேகாலயால ஒண்ணு, அஸ்ஸாம்ல ரெண்டு கொடுங்க அப்படின்னு ஒரு சீட்டு பார்கெயின் பண்ணாங்க.
ம். ம்.
அது காங்கிரஸ் ஒத்துக்கல.
ம்.
மேற்கு வங்காள காங்கிரஸ் தலைவர் சொன்னாங்க, தேவையில்லை மம்தா சப்போர்ட் தேவை தேவையில்லை, இடதுசாரி கட்சிகளோட போலான்னாங்க. இது உள்ள பூசி இது புகஞ்சுட்டே இருக்குது.
ம்.
ஆனா இந்த மேட்டர் எல்லாம் டீல் பண்ணாம அவர் என்னடானா கிளம்பிட்டாரு ragulgandhi.
அ.
அதாவதுங்க ரொம்ப மிஸ்மேனேஜ் ஆகுது. எந்த அதாவது இட ஒதுக்கீடு இல்லாம இவர் நயாத்திரால போகுது. எந்தெந்த தொகுதியில காங்கிரஸ் நிக்க போறான்னு தெரியல.
நீங்க பட்டாலும் கிளம்பிட்டீங்க. ஒண்ணு யா- இப்ப போன இடத்துலயாவது உங்க த- உங்க கேண்டிடேட் நிக்கணும் இல்ல, அதுவும் இல்ல. மொத்தத்துல பாருங்க என்ன ஆயிட்டு வருதுன்னா, இந்திய அலைன்ஸ் சரியில்லைங்கிறத உள்ள ஃபீல் பண்றாங்க. எல்லாரும் சொல்லிட்டே இருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஜன
சார், இந்தியால ஓகே சார், இவ்வளவு சிக்கல் இருக்கு. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவாலு ஏற்கனவே இடி பிரச்சனை இருக்கு. இதெல்லாம் கூட பாஜகவை எதிர்க்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாம் இணைந்து தான் செயல்படணும் அப்படின்னு பல்வேறு பிரச்சனைக்கு இடையில இணைந்து இருந்தாங்க. பஞ்சாப்ல ரொம்ப தீவிரமா சொல்லியிருக்காங்களே சார், ஏன் அது நடந்துச்சு? மம்தா சொன்ன கொஞ்ச நேரத்துல ஆம் ஆத்மியும் சொல்லிடுறாங்க.
அதாவது இவங்களுக்குள்ள ஒரு கோஆர்டினேஷன் இருக்குங்க. அவங்க சொல்றாங்க காங்கிரஸ் வளர விட்டு நமக்கு மோசடி ஆயிடும்.
ம்.
ப- பஞ்சாப்ல பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பத்து காங்கிரஸ் தலைவர்கள் ஜெயிச்சாங்க. அதுக்கு பிறகு நடந்தது இந்த தேர்தல், பஞ்சாப்ல மாநில தேர்தல்ல ஆம அமோக வெற்றி பெற்று வந்தாங்க ஆம் ஆத்மி பார்ட்டி. இப்ப பாராளுமன்ற தேர்தல்ல பஞ்சாப் தலைவர்கள் என்ன சொல்றாங்க, காங்கிரஸுக்கு என்ன இருக்கு, காங்கிரஸுக்கு எதிர்கட்சி, இதோட எப்படி கூட்டணி பண்றது, நம்ம தனியா நிக்கணும்.
ம்.
அதனால கேஜ்ரிவால் காங்கிரஸ் சொல்றது என்னன்னா, டெல்லியில விட நம்ம பேசிப்போம். பத்தொன்பதுலயும் இப்படி பேசிட்டாங்க, ஒன்னும் சீட் ஒப்பந்தம் வரல. டெ- டெல்லியில டோட்டல் ஏழு இருக்குதுங்க லோக்சபா தொகுதிகள், பார்லிமெண்ட் தொகுதிகள். அதுல இப்போதைக்கு எல்லாம் ஏழுக்கு ஏழு பிஜேபி இருக்காங்க. பத்தொன்பதுலயும் பேசினாங்க, நீங்க நாலு நான் மூணு, நீங்க மூணு நான் நாலு, நீங்க அஞ்சு ரெண்டு, என்னெல்லாமோ ஃபார்முலா போட்டு பார்த்து ஒப்பந்தம் வராதனால தனித்தனியா போட்டிட்டாங்க.
ம்.
ஆப்பும் சரி காங்கிரஸும் சரி. நெட் ரிசல்ட் பிஜேபி ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க ஏழுக்கு ஏழு.
ம்.
இப்ப திருப்பி பேச்சுவார்த்தைகள் நடக்கிறது.
ம்.
ஆனா டெல்லி காங்கிரஸ் லீடர்ஸ் என்ன சொல்றாங்க, நம்ம காஸ்ட்ல தானே ஆப்பு வந்தாங்க. இதுக்கு பிறகு இருபத்தஞ்சுல திருப்பி வருது தேர்தல், மாநில தேர்தல், அதாவது டெல்லி மாநில தேர்தல் வரும், சட்டசபை தேர்தல்.
ம்.
நம்ம ஆப்பு ஆத்மியோட சேர்ந்து எப்படி போக முடியும்?
ம். ம்.
அதாவது பாத்தீங்கன்னா மேல தலைவர்கள் சொல்றாங்க, ஆனா உள்ளுக்குள்ள அங்கங்க காம்படிஷன் இருக்குது. இந்த அலையன்ஸ் modi யை எதிர்க்கிறதுக்கு சரியா இருக்கு, சேர்ந்து modi யை கோஷம் போட்டு திட்டுறதுக்கு சரியா இருக்குது. இட ஒதுக்கீடு, யாரு கேண்டிடேட், எப்படி போட்டியிடுறதுன்னு வரும்பொழுது, டீட்டெயில்ஸ்க்கு வரும்பொழுது பிரச்சனை வருது. இப்ப என்ன பாக்குறீங்கன்னா, சம்பவம் ஏதோ ragulgandhi யாத்திரையில போன பிறகு இந்த கட்சிகள்லாம் ஒரு அதிருப்தி இருக்கிற மாதிரியும், எங்கேயோ ஒரு இடத்துல பாருங்க ஒண்ணுமே சரியா இல்ல, காங்கிரஸும் சரியா இல்ல, ஒண்ணும் சரியா இல்ல.
சார், அ
நிதிஷ்குமாருக்கு என்ன தோணுதுன்னா, மமதாவை தங்களை எதிர்த்து எதிர்த்ததாக கேள்விப்பட்டாங்க. இல்ல இல்ல நீங்க மம- அவர் நிதிஷ்குமாரை போடாதீங்க. இன்னொன்னு அவர் என்ன சொல்லிட்டு இருந்த கேள்விப்பட்டாங்கன்னா, நீ- லாலுவே காங்கிரஸ் சொன்னா போல நீங்க சும்மா நிதிஷ்குமார்லாம் கன்வீனர் பண்ணாதீங்க. இந்த கோவம் எல்லாம் உள்ளுக்குள்ள பகச்சிட்டே இருக்குது. அவர் ஆஸ் சச் ரொம்ப சந்தேக பேர் வழி, இவன் நமக்கு எதிர்த்து இருக்கானா, அவன் நமக்கு எதிர்த்து இருக்கானா, இவன் வெடி வைக்கிறானா, அவன் வெடி வைக்கிறான்னு பார்த்துட்டு இருப்பாரு.
ஆ. சார், இப்ப இந்த நேரத்துக்கு இடையில அ, சிவசேனால உத்தவ் தாக்கரே சிவசேனாவில இருந்து சஞ்சய் ராவத் என்ன சொல்றாருன்னா, கர்பூரி தாக்கூருக்கு பாரத் ரத்னாவை கொடுத்து ஒரு பாரத் ரத்னா ப்ரொமோஷன் வேலைய, விளம்பர வேலையை பண்ணிட்டு இருக்காங்க பாஜக அப்படிங்கறத அவர் சொல்லாம, ஏன் இன்னும் சாவர்கருக்கு கொடுக்கல பாரத் ரத்னா, பாஜக தானே ஆட்சியில இருக்கு அப்படின்னு ஒரு கொஸ்டினை வைக்கிறாரு சார். ஏன் கொடுக்கல அப்படின்னு கேக்குறாரு சஞ்சய் ராவத்.
கோபாலகிருஷ்ணன், அதுதான் மாஸ்டர் ஸ்ட்ரோக்குங்கிறேன். பிரதமர் ராமர் கோயில் திறந்துட்டார். ராமர் கோயில் திறந்தாச்சு, அங்க போய் கலந்துட்டாரு. அதை இன்னும் வேற பக்கம் கொண்டு போயிட்டார். ராமர் கோவில் ராமராஜ்யம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. வேற லெவலுக்கு போயாச்சு. ராமர் கோவில் இல்ல, இந்து ஓட்டை பொறுத்த மட்டும் இந்துக்களை ஒரு நல்ல விதமாக அவர் கவர்ந்துட்டார்.
ம்.
வீர் சாவர் கொடுத்தான்னா அது இன்னொரு பிளஸ். நீங்க கேசரி சாப்பிட்டுட்டீங்க, குலாப் ஜாமுன் சாப்பிட்டீங்க, திருநெல்வேலி அல்வா சாப்பிட்டீங்க, இன்னொரு ஒரு ஸ்வீட் சாப்பிட்டீங்கன்னா உனக்கு இது பண்ண ஆரம்பிக்கும், உங்களுக்கு திகட்டும். அதனால இவர் என்ன பண்ணாரு, டப்புன்னு மாத்திட்டு சோஷியல் ஜஸ்டிஸ், ஏன்னா ஓபிசி, ஏன்னா ஏன்னா ஒரே ராமர் கோயில் ஒரே இந்துத்துவ போனான்னா இந்த இப்போ ஓபிசி கார்டை வச்சு தானே விளையாடுறாரு ராகுல்.
ஆமா. ம்.
இட ஒதுக்கீடு, ஜாதி அடிப்படையில கணக்கீடு, அது இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாருல.
ஆமா.
அதை அடிச்சு பாருங்க, கர்பூரி தாக்கூருக்கு ரொம்ப நாளா கொடுக்கணும்னு இருக்குது.
ம்.
ஆனா காங்கிரஸ் கர்பூரி தாக்கூருக்கு டெட் அகேன்ஸ்ட்.
ம். ஓ! காங்கிரஸ். ஓகே. ஆ.
அதனால தான் பாருங்க இத்தனை ஆண்டு காலம் காங்கிரஸ்.
எத எத எதனால சார் காங்கிரஸ் கர்பூரி தாக்கூருக்கு டெட் அகைன்ஸ்ட்?
ஏன்னா கர்பூரி தாக்கூர் ஆன்டி காங்கிரஸ் லீடருங்க.
ஆ.
அவர் ரெண்டு முறையாக சிஎம் இருந்தார் பாருங்க, எழுபது எழுபத்தொன்னு, எழுபத்தேழுல இருந்து எழுபத்தொன்பது, இது ரெண்டு பீரியட் பார்த்தீங்கன்னா he was anti Congress leader, socialist leader அவர்.
ம். ம்.
பீகாரோட பாலிடிக்ஸ்ல ஆன்டி காங்கிரஸ் மூவ்மெண்ட்ல அவர் பெரிய தலைமை வாங்கியிருக்காரு.
ஓகே.
ஜெயபிரகாஷ் நாராயண் மாதிரி. ஜெயபிரகாஷ் நாராயணா லோக் நாயக்கும்பாங்க, இவரை ஜனநாயக சொல்லுவாங்க.
ம்.
பின்தாங்கிய மக்களுக்கு முதல் முறையாக இட ஒதுக்கீடு கொண்டு வந்தது அகில இந்தியா லெவல்ல இவர் தான், கர்பூரி தாக்கூர் தான்.
ஓகே. ஓகே.
அவரோட சிஷ்யங்கள் இவங்கெல்லாம் நிதிஷ்குமாரும் நம்ம லாலு எல்லாரும். ஆனா லாலுக்கும் கர்பூரி தாக்கூரும் கொஞ்சம் ஆகாது. காரணம் என்ன பாத்தீங்கன்னா, த ஓபிசிலே மோஸ்ட் பேக்வர்ட் இருக்காங்க பாருங்க, அது நான் யாதவ்.
ம்.
அவர் கர்பூரி தாக்கூர் வந்து நாய் கம்யூனிட்டி. நாய் கம்யூனிட்டினா இந்த பார்பர் கம்யூனிட்டி, ரொம்ப பின்தாங்கியவங்க.
ம்.
யாதவெல்லாம் உங்களுக்கு முன்னாடி இருக்காங்க.
ம். ம்.
அவர் வந்து ஒரு புது பாரு கொண்டு வந்தார். அவர் என்ன பர்சனாலிட்டி பாத்தீங்கன்னா, காமராஜர் அண்ட் அறிஞர் அண்ணா ரெண்டும் கம்பைன் பண்ண மாதிரி ஒரு லீடர் அவர். ஏழைகளுக்கா அப்படி பண்ணியிருக்காரு. ரெண்டாவது நேர்மையான லீடர், தூய்மையான லீடர்.
ம்.
அவர் தனி இமேஜ் உண்டு.
ம். ம்.
லாலுக்கு அவரை பிடிக்காது. லாலு முன்னெல்லாம் சொல்லுவாரு, இவர் ரொம்ப சால, இவர் ரொம்ப சாத்துரியம் ஜாஸ்தி இருக்கு, கபடம் ஜாஸ்தி அப்படி இப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் மோரோவர் லாலு யாதவ் கம்யூனிட்டி, இவர் நான் யாதவ் கம்யூனிட்டி.
ம். ம்.
நிதிஷ்குமார் என்ன பண்ணாரு, சோசியல் இன்ஜினியரிங்ல அந்த ஓபிசிக்குள்ள எம்பிசி கொண்டு வந்தாரு, மோஸ்ட் பேக்வேர்டு.
ம்.
அதுக்கப்புறம் இபிசி எக்ஸ்ட்ரீம்லி பேக்வேர்டு. அதாவது அந்த ஓபிசி ஆனா மண்டல் கமிஷன்ல ஒரு தொகுதி தான் வந்து எல்லாரும் ஒன்றா சேர்த்துட்டாங்க. ஆனா பீகாரை பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா Yadav communities are considered forward among the backward.
ம்.
அதுக்கப்புறம் ஏன்னா அவங்க ஜனத்தொகை அதிகம். மற்றவங்க எல்லாம் இருக்க பாருங்க, கூர்மி, பட்டேல், நிஷாது, இந்த கம்யூனிட்டில இருக்க பாருங்க, அதாவது படகு ஓட்டுறவங்க, மீன் பிடிக்கிறவங்க, இவங்கெல்லாம் தான் அவங்களுக்கெல்லாம் பின்னாடி இருக்காங்க. அதனால தான் நிதிஷ்குமார் என்ன பண்ணாரு, அவர் குர்மி கம்யூனிட்டி, அவர் என்ன பண்ணாரு, சிஎம்ஆ இருக்கும்போது சோசியல் இன்ஜினியரிங் பண்ணி இட ஒதுக்கீட உடைச்சாரு உள்ளுக்குள்ள, தனித்தனியா பண்ணி கொடுத்தாரு.
ம். ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஒண்ணு கிடைக்கவே மாட்டேங்கிறது, எல்லாம் ஆதவ் யாதவுக்கு போயிடுறது. ஏன்னா அவங்க படிச்சவங்க, they get benefit generation after generation. அதுல மாத்தி கொடுத்தாரு. இப்ப பாருங்க, நிதிஷ்குமார் கர்பூரி மேட்டர் வச்சு பெருசு பண்றாரு.
ம்.
அதுல அவருக்கு ஒரு கதவு திறந்துச்சு இங்கேருந்து கிளம்புறதுக்கு.
ஓகே. ஆ.
ஓகே, அவரும் பிளான் போட்டார் ஒரு வழியா.
அது காரணம் என்னன்னா, இது டேக் ஆஃப் ஆகலைங்க. ஹிந்தி அலையன்ஸ் டேக் ஆஃப் ஆகல.
ம்.
அதுதான் மெயின் விஷயம். அவர் பார்த்துட்டார், அஞ்சு ஆறு மீட்டிங் நடந்தது. நம்ம ஏதாவது செய்யணும்னு நினைச்சாலும் விட மாட்டேங்கிறாங்க. காங்கிரஸ் என்னன்னா திருப்பி திருப்பி ராகுல் காந்தியே ப்ரொஜெக்ஷன் ஆயிட்டு இருக்கு.
அவங்களும் செய்ய
நம்ம என்ன பண்றது அப்படின்னு. ஆனா பிஜேபி பார்ட்டியை சாப்பிட்டு எடுத்து பண்ணிட்டாரு. அங்க போன பிறகு என்னன்னா ப்ரெஷர் ஆர்ஜேடியில இருந்து, நீங்க ஜேடியு ஆர்ஜேடி மர்ஜ் பண்ணிடுங்க, நீங்க தேசிய அரசியல் பண்ணுங்க, தேஜஸ்வி யாதவ்கிட்ட ஒப்படைச்சிருங்க முதல்வர் பதவியை, அப்படி இப்படின்லாம் ப்ரெஷர் வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
இதெல்லாம் பார்த்துட்டு அவர் பார்த்தாரு, சரி அந்த இடமே பரவாயில்ல, டபக்குன்னு அந்த பக்கம் பல்ட்டி அடிக்கிறாரு. லாலு பலமுறை சொல்லுவாரு, நிதிஷ்குமார் பல்டு மாஸ்டர்.
அதுவும் நிதிஷ்குமார் வாரிசு அரசியலை வெறுக்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறது ஐஎன்டிஏ கூட்டணிக்கு உண்மையாவே பெரிய சவால் தான்.
பல்ட்டுனா இதாங்க நிதிஷ்குமார் பாருங்க, அவர் சரியான நேரத்துல கிளம்பிடுவார். இப்ப காங்கிரஸ் அங்கேருந்து இங்கே வந்த போது அவரை ரொம்ப ஓ பிஜேபி எதிர்த்து வந்துட்டாருனாங்க. இப்ப திருப்பி அந்த பக்கம் போறாரு, என்ன செய்ய போறாங்க? இங்க பாருங்க, இது வேற ஒண்ணும் இல்லைங்க. பீகார் அரசியல், யூபி அரசியல் பார்த்தீங்கன்னா ஜாதி அடிப்படை அரசியல், வேற ஒண்ணும் இல்லைங்க.
அது என்ன?
ஏன்னா அந்த லீடர்ஸ்க்கு சப்ப அவங்க ஓட்டர்ஸ் இருக்காங்க பாருங்க, அவங்க பார்க்க மாட்டாங்க. நிதிஷ்குமார் எந்த பக்கம் இருக்காங்களோ அங்க ஓட்டு போடுவாங்க. அது modi யா இருந்தா modi க்கு சேர்த்து ஓட்டு போடுவாங்க, லாலுவா இருந்தா லாலுக்கு சேர்த்து போடுவாங்க.
ஓ. சார் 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 உண்மையாவே நார்த் இந்தியால இப்போ பெரிய சவால். காங்கிரஸ் எவ்வளவு தொகுதிகள்ல போட்டியிட போகுது அப்படிங்கிறது ஒரு பெரிய சவாலான விஷயமா தான் இருக்கு. சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கிறீங்க, மிக்க மகிழ்ச்சி.
நன்றி, வணக்கம்.
நேயர்களே, மற்றும் நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி.